அரசம்பட்டியின் ரகசியம். அரசம்பட்டி ஒரு சிறிய கிராமம், ஆனால் அதன் பெயரே ஒரு மர்மம். நூற்றாண்டுகளுக்கு முன்பு முழுவதும் அரசமரங்களால் சூழப்பட்டிருந்ததால் அப்பெயர் பெற்றது. காலம் மாறியதால் மரங்கள் குறைந்து, இன்று மூன்று அரசமரங்கள் மட்டும் மீதமிருந்தன. அவற்றில் ஊரின் புறம்பாக இருக்கும் ஒரு பெரும் மரம் கிராமத்தின் அடையாளமாக இன்னும் நிற்கிறது. அந்த மரம் சாதாரணமல்ல. அதன் வேர்களின் கீழ் ஏதோ தெரியாத இருளின் சக்தி ஒளிந்து கிடக்கிறது. பகலில் கூட மக்கள் அருகே செல்லத் தயங்குவார்கள். இரவில் அங்கு சென்றால் உயிரோடு திரும்புவது அரிது என்ற நம்பிக்கை தலைமுறை தலைமுறையாக பரவியது. முனியும் காட்டேரியும். அந்த மரத்தருகே முனீஸ்வரர் என்ற முனி இருந்ததாகக் கூறப்படுகிறது. சிலர் அவர் பெரிய சித்தர், சிலர் சாபத்தால் பிணத்தில் சிக்கியவர். எப்படியோ அவர் கிராமத்தை காப்பாற்றும் காவலராக விளங்கினார். ஆனால் அவரின் மனைவி காட்டேரி ஒரு தீவிரமான சக்தி. அவள் தோன்றும் போது காற்றே ரத்தம் நிறமாக மாறிவிடும் என்று பழையோர் சொல்வார்கள். சுடலையின் அச்சமூட்டும் அனுபவம். ஒரு இரவு சுடலை என்ற இளைஞன் பேருந்தை தவறவிட்டுவிட்டு முந்திரி காட்டு வழியாக வந்தான். நேரம் நள்ளிரவாகிவிட்டது. சோர்வால் அரசமரத்தின் கீழே படுத்து தூங்கிவிட்டான். அப்போது யாரோ கையை தொட்டது போல உணர்ந்து விழித்தான். மந்தமான நிலவொளியில் வெள்ளைத் தோற்றமுடன் கருணை நிறைந்த முனி ஒருவன். ஆனால் அதே நேரத்தில் சிரிப்புடன் கூரிய பற்கள் மின்னிய ஒரு பெண். அவள் வாயின் ஓரத்தில் இரத்தம் சொட்டிக் கொண்டிருந்தது. சுடலை அதிர்ச்சியடைந்து ஓடினான். திரும்பிப் பார்த்தபோது அந்த பெண் காணாமற் போனாள். மறைக்கப்பட்ட ரகசியம். ஊருக்குத் திரும்பிய சுடலை பெரியவர்களிடம் கேட்டான். அவர்கள் சொன்னது, முனீஸ்வரர் உன்னை காப்பாற்றினான். இல்லையெனில் காட்டேரி உன் இரத்தத்தை அருந்தியிருப்பாள். அதிர்ஷ்டம் உனக்கு. அந்தச் சம்பவத்திற்குப் பிறகு 3 நாட்கள் சுடலை மனஅழுத்தத்தில் தவித்தான். பின்னர் கனவில் முனீஸ்வரர் தோன்றி சொன்னார். நான் உன்னை காப்பாற்றுகிறவன். ஆனால் என் மனைவி காட்டேரி நூற்றாண்டுகளுக்கு முன் சாபத்தால் இரத்தத்தையே நாடுகிறவளானாள். நான் கிராமத்தை காக்கிறேன், ஆனால் அவளை முழுமையாக அடக்க முடியாது. அதனால் எப்போதும் என் பெயருடன் பயமும் கலந்திருக்கும். முனீஸ்வரரின் தோற்றக் கதை. பெரியோர் வரலாற்றில் சொல்லப்படும் ஒன்று. அந்தகாசுரன் போன்ற அசுரர்கள் பூமியை உலுக்கியபோது பார்வதி தேவி காத்தாயி வடிவில் சிவனின் சக்தியால் 7 முனிவர்களை உருவாக்கினாள். அவர்கள் சேர்ந்து போரிட்டு அசுரனை வீழ்த்தினர். அந்த 7 முனிவர்களில் ஒருவரே அரசம்பட்டியின் காவலராக தங்கிய முனீஸ்வரர். அவரின் வாகனம் சில இடங்களில் நாய், சில இடங்களில் கருடன். எல்லைகளில் அவர் கபால மாலை அணிந்து, வாள், கத்தி ஏந்தியவாறு கோபத்துடன் நிற்கிறார். காட்டேரியின் சாபக் கதை. காட்டேரி ஒரு காலத்தில் யோகினி. ஆனால் தவம் முறைகேடாகி அவளின் சக்தி அசுரத்துடன் கலந்து இரத்தம் நாடும் கொடூரியாக மாறினாள். முனீஸ்வரர் தனது தாப சக்தியால் அவளை அடக்கி பக்கத்தில் வைத்துக் கொண்டார். அதனால் மக்கள் வழிபாட்டில் முனி காட்டேரி என்ற இணைவு உருவானது. கிராம மக்களின் நம்பிக்கை. அரசம்பட்டியில் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் பெரும் விழா நடக்கும். அரசமரத்தைச் சுற்றி தீ மூட்டப்படும். மக்கள் நம்பிக்கை, அந்த இரவு முனீஸ்வரர் ஊரை காப்பார், காட்டேரி தீக்குள் அடக்கப்படுவாள்.
அந்த நாளில் முழு கிராமமும் விழித்திருக்கும். கதையின் மர்மத் திருப்பம். இவையெல்லாம் கேட்டும் சுடலைக்கு சந்தேகம் குறையவில்லை. ஒருநாள் இரவு அவன் மீண்டும் அரசமரத்தின் கீழே அமர்ந்தான். அப்போது ஒரு குரல். நான் விரைவில் விடுதலை பெறுவேன். யாரோ ஒருவன் என் சாபத்தை உடைக்கப் போகிறான். அது காட்டேரியின் குரல். சுடலை அதிர்ச்சியடைந்தான். இக்கிராமத்தின் மர்மம் இன்னும் முடியவில்லை. அது இன்னொரு காலத்தை காத்திருக்கிறது.